கிறிஸ்துவுக்குள் எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். தேவ கிருபை சமாதானம் உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைக்கும் நமது தியானத்திற்கு ஆதாரமாக எபிரேயருக்கு எழுதின நிருபம் பத்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனத்தை பாருங்கள். சத்தியத்தை அறியும் அறிவை அடைந்த பின்பு நாம் மனப்பூர்வமாய் பாவம் செய்கிறவர்களாய் இருந்தால் பாவங்களின் நிமித்தம் செலுத்தத்தக்க வேறொரு பலி இராமல். நல்லா கவனிங்க, ரட்சிக்கப்பட்ட பிற்பாடு, அதாவது தேவனை அறிகிற அறிவை அடைந்த பிற்பாடு ஒரு மனிதன் மனப்பூர்வமாய் பாவத்தை செய்தால். ஒரு டைம் என் ஃப்ரெண்டு ஒருத்தர் என்கிட்ட பேசும்போது கேட்டார், பிரதர், பைபிளில் ஒரு இடத்துல ஆண்டவர் சொல்லியிருக்காரு, உனக்கு விசுவாசம் இருந்தா, உன் மனசாட்சி உன்னை குற்றப்படுத்தாமல் இருந்தா நீ மதுபானம் பண்ணலான்னு போட்டிருக்கிறாரே, அதனால என் மனசாட்சி என்னை குற்றப்படுத்தலை, நான் மதுபானம் குடிக்கிறேன், ஆனால் நான் விசுவாசி அப்படின்னார். அப்போ நான் சொன்னேன், ஏசாவை குறித்து வேதம் என்ன சொல்லியிருக்கு தெரியுமா? அவன் கண்ணீர் விட்டு கவலையோடு தேடியும் மனமாறுதலை காணாமல் போனான், அவன் இருதயம் கடினப்பட்டு போனது என்று வேதம் சொல்லுகிறது. அப்படின்னா என்ன அர்த்தம்? என்ன பாவம் செஞ்சாலும் உணர்வே இருக்காது. இப்போ நீங்க சொல்றது அந்த வசனத்தின்படியும் உங்க மனசாட்சி உங்களை குற்றப்படுத்தாம இருக்கலாம்ல. உங்க மனசாட்சி உங்களை குற்றப்படுத்தாம இருக்கிறதுக்கு காரணம் உங்க இருதயம் கடினப்பட்டதா கூட இருக்கலாம்ல. நீங்க ஆரம்ப காலத்துல கொஞ்சோல குடிக்கும்போது உங்க மனசாட்சி படக்கு படக்குன்னு அடிச்சு உங்களை உணர்த்தி இருக்கலாம்ல, எச்சரிச்சிருக்கலாம்லன்னு. அப்படி பேயறைஞ்ச மாதிரி நின்னாரு. என்ன பிரதர் இப்படி சொல்றீங்க? நான் சொன்னேன், உண்மையை சொல்றேன், இந்த அனுபவத்தில் வந்திருக்கீங்களா இல்லையான்னு. அப்படி தலையை குனிஞ்சு நின்னார். நல்லா கவனிங்க, இன்றைக்கு அநேகர் தாங்கள் செய்கிற எல்லா பாவங்களுக்கும் சாக்கு போக்கு சொல்றாங்க. வசனத்திலிருந்து எடுத்து தங்களுக்கு ஆதாயத்தை தேடிக்கொண்டு நான் சொல்றது கரெக்ட் அப்படின்னு நினைக்கிறாங்க. நெவர். வேதவசனம் ஒரு காரியத்தை சொல்லுது, சத்தியத்தை அறிகிற அறிவை அடைந்த பிற்பாடு நீ மனப்பூர்வமாய் பாவம் செஞ்சா அதுக்கு பிறகு உனக்கு மன்னிப்பே கிடையாது. இனிமே உனக்கு என்ன கிடையாது? கிருபை கிடையாது, ஒன்லி தண்டனை தான் இருக்கு அப்படின்னு நான் இல்லை, வசனம் சொல்லுது. கவனிங்க, சத்தியத்தை அறிகிற அறிவை அடைவதற்கு முன்பு நீ எப்படி வாழ்ந்தாலும் அதுவும் தண்டனைக்கு காரணமா இருக்கு. ஆனா தேவ சமூகத்துல இருந்தா கிருபை உண்டு. சத்தியத்தை அறிந்த பிற்பாடு நீ பாவம் செஞ்சின்னா தேவ சமூகத்துக்கு வரும்போது கிருபை கிடையாது. ரெண்டுக்குள்ள வித்தியாசம் அதுதான். ஒரு மனுஷன் ரட்சிக்கப்படுவதற்கு முன்பு பாவத்துல வாழ்றான், கர்த்தர்ட்ட வந்தா கிருபை உண்டு. ரட்சிக்கப்பட்ட பிறகு ஒரு மனுஷன் பாவம் செய்யறான், கர்த்தரிடத்துல வந்தா கிருபை கிடையாது. Be careful, be careful.
நம்ம எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருக்கோம்? பாவம் செய்யறதை பலவீனம் நினைக்கிறோம். இல்ல, பாவம் செய்யறது பலவீனம் அல்ல, உன் ஆத்துமாவுக்கு சவக்குழி செய்கிற சாத்தானுடைய செயல். அதை நினைச்சுக்கிடணும். சீ, அதை அருவருக்கணும். உன்னால முடிஞ்ச அளவு போராடு. பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, இந்த சத்தியம் சொல்லுகிறதை நீங்க சரியா கை கொண்டு நடக்கணும். இஷ்டம் போல வாழக்கூடாது. இன்னைக்கு நிறைய பேர் பாருங்க, சபைக்கு போவாங்க, பாஸ்டர் சொல்ற ஆலோசனை கேட்க மாட்டான். இன்னைக்கு நிறைய பேர் பிரசங்கம் கேட்பான், பாட்டு கேட்பான், ஆனா வசனத்தின்படி வாழ மாட்டான். அவன் பார்வைக்கு சரியானபடி வாழ்ந்து கொண்டிருப்பான். எத்தனை குடும்பத்துல மாமியார்கள் மருமகளை நேசிக்கல தெரியுமா? நான் இருக்கிற என் வீட்டு பக்கத்துல ஒரு டீச்சர் கல்யாணம் கட்டி தான் வீட்டுக்கு வாழ வந்த மருமகளை மகன் கூட சேர விடாம பிரிச்சு விட்டுட்டாங்க. இன்னைக்கு மகன் தனியா, மருமக தனியா இருக்காங்க. ஒரு குழந்தையோட அந்த பிள்ளை அழுதுகிட்டு இருக்கு. ஆனா அந்த டீச்சர் சர்ச்சுக்கு வந்து ஜெபம் பண்ணிட்டு இருக்காங்க. இதை என்ன சொல்றது? இதை என்ன சொல்றது? துணிகரமான பாவம். அந்த டீச்சருடைய ஜெபம் கேட்கப்படும் நினைக்கிறீங்களோ? கேட்கப்படாது. ஆனா அவங்க பார்வைக்கு என்ன? நான் கோயிலுக்கு போறேன், நான் ஜெபம் பண்றேன். ஆண்டவர் என்ன சொல்றார்? மற்றவர்களுடைய குற்றத்தை நீ மன்னிக்கலைன்னா உன் குற்றம் உனக்கு மன்னிக்கப்படாதுங்கிறாரு. ஒருவேளை அந்த டீச்சர் அந்த மருமக பாவம் செஞ்சவான்னு சொன்னாலோ, ஏதோ குற்றம் செஞ்சவா என்னை மதிக்கலைன்னு சொன்னாலோ, மன்னிக்கணுமா வேண்டாமா சொல்லுங்க? ஒருத்தன் திருந்திருக்கு சந்தர்ப்பம் கொடுக்கணுமா வேண்டாமா? இன்னைக்கு அநேக தேவ ஜனங்கள் தங்கள் இருதயத்தை கடினப்படுத்தி மனப்பூர்வமா பாவத்தை செய்றாங்க. தப்புன்னு தெரிஞ்சாலும் செய்றாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு தாய் தன் மகன் தன் மருமகளை விட்டுட்டு இன்னொரு பெண்ணோட கூட வாழ்ந்துட்டு இருக்கான். அதை கண்டிக்கல. அவங்க என்கிட்ட என்ன சொல்றாங்க? ஐயா இவா ஒழுங்கா சோறு கொடுக்க மாட்டேக்கா ஐயா, அவன் ஒரு தப்பு செஞ்சுட்டான்னா இவ வரும்போதெல்லாம் சொல்லி காட்டுறா ஐயா. பையன் தப்பு செய்யறாங்கிறது உனக்கு தெரியுதா? பையன் மருமகளுக்கு துரோகம் பண்றாங்கிறது தெரியுதா? அது தெரியலையே. மனப்பூர்வமாய் பாவம் செய்தால் மன்னிப்பல்ல தண்டனை. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான காலை பொழுதும் இந்த சமூகத்துல இரக்கத்துக்காய் ஜெபிக்கிறோம். எத்தனை ஜனங்கள், எத்தனை ஜனங்கள், எத்தனை ஜனங்கள் தங்கள் இருதயத்தை கடினப்படுத்தி மனப்பூர்வமா பாவத்தை செய்றாங்க ஆண்டவரே. பாவத்தை தேடி ஓடுறாங்க ஆண்டவரே. இருதயத்தை கடினப்படுத்துறாங்க ஆண்டவரே. தகப்பனே, இந்த நாளிலும் உடைய வசனத்தை உடைய பிள்ளைகளுக்கு போதிச்சிருக்கிறேன். நீர் எவர்களோடு பேசணுமோ, எவர்களை எச்சரிக்கணுமோ, எவர்களை உணர்த்தணுமோ அவர்களோடு பேசி அவர்களை எச்சரித்து உங்க பரிசுத்த நாமத்தை நீங்க மகிமைப்படுத்த வேண்டுமாய் இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்துல நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, உமக்கு சித்தமானால் இப்படிப்பட்ட இருதயத்தை கடினப்படுத்துகிற இந்த ஜனங்களுக்கு மன்னிப்பை கொடுத்து கை தூக்கி விடும். ஆகிலும் உம்முடைய பரிசுத்த கரத்துல உம்முடைய சித்தத்துக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, வசனத்தை மீறி கர்த்தர் செயல்பட மாட்டார். நீ மனப்பூர்வமா பாவம் செஞ்சினா உனக்கு மன்னிப்பு கிடையாது. ஜாக்கிரதையாயிரு. God bless you.